அனைவருக்கும் வணக்கம். நம்மள பல பேர் நாம் செய்கின்ற தொழில் சார்ந்த விஷயங்கள் அதை வந்து யாரிடலாம் சொல்லக்கூடாது அப்படின்னா, முக்கியமாக நம்மளோட கூட பிறந்த இளைய சகோதர சகோதரம் அப்படின்னோட சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா, நம்மளுடைய அட்சயலக்கணத்திற்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதர சகோதரிகள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் அப்படின்னா நம்மளுடைய தொழிலுக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிற தன்மைக்கு ஆட்படுவாங்க. சரிங்களா? அப்போ நம்முடைய தொழிலுக்கு அவங்க வந்து எதிரியாக செயல்படுவாங்க. சரி, இதே நேரத்தில் வேறு யார் அப்படின்னா நம்மளுடைய மனைவியின் அப்பா. நான் அப்படிங்கிறது லக்னம், 7ங்கிறது மனைவி, மனைவியின் அப்பா அப்படிங்கிறது 7க்கு 9, அதாவது அட்சய லக்னத்திற்கு மூன்றாம் இடம் லக்னத்திற்கு. சரிங்களா? அப்போனா மனைவியின் அப்பா அப்படின்னா நம்முடைய மாமனாரிடம் நம்முடைய தொழில் சார்ந்த விஷயங்களை நாம் சொல்லும் பொழுதும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பொது இடத்துல போய் என் மருமகன் இந்த தொழில் பண்ணுறாரு, இங்கே சரக்கு வாங்குறாரு, இங்கே கொள்முதல் பண்ணுறாரு, இங்கே விற்கிறாரு, இன்னும் லாபம் கிடைக்குது அப்படின்னு பெருமையாக பேசும் பொழுது அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில தொழில் சார்ந்த இடைஞ்சல்களை வந்து உருவாக்கும். சரி, எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான், ஒரு அக்கா இருக்காங்க, தொழில் பற்றி அவங்கள டிஸ்கஸ் பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். ஏன் அப்படின்னா என்னுடைய மூத்த சகோதரம் அப்படிங்கிறது 11ஆம் இடம், 10 அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு அது வந்து 2ஆம் இடம். சரிங்களா? அப்போனா எனக்கு வந்து மூத்த சகோதரம் அப்படிங்கிறது வந்து எப்போயுமே லாபம், மகிழ்ச்சி, சந்தோஷம்னு வரும். அப்புறம் அதை வந்து நம்ம வந்து செயல்படுத்திக்கலாம். சரி, இந்த தொழில் சார்ந்த விஷயங்களை மனைவிடம் சொல்லலாமா அப்படின்னோம்னா அட்சயலக்கணத்திற்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது மனைவி. சரிங்களா? அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு மனைவிங்கிறவங்க 10க்கு 10ஆம் இடம் ஆயிடுவாங்க. அப்புறம் மனைவியின் யோசனையை ஒரு சில நேரத்தில் கேட்கிறப்ப, தொழில் சார்ந்த விஷயத்தை கேட்கிறப்ப அது வந்து நமக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாகும். அதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, தொழில் பார்ட்னர் யாரையும் சேர்த்துக்கிட்டாங்கம்பாங்க. ஏன்னா தொழில் பார்ட்னர் வந்து 2 விதம் இருக்குது, உழைக்கும் பார்ட்னர், முதல் போடுற பார்ட்னர். சரிங்களா? இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு பார்ட்னர் அப்படின்னு வரும், பங்குதாரர் அப்படின்னு வரும். அப்படி வரும்பொழுது நாம் செய்கின்ற தொழிலில் அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழிலுக்கு அந்த பார்ட்னர் அப்படிங்கிற 7ஆம் இடம் அப்படிங்கிறது எப்படி வரும்னா 10க்கு 10ஆம் இடம் வரும். அப்போனா ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து நம்மளுக்கும் அந்த தொழில் முதலீடு பண்ணுகின்ற நம்ம பங்குதாரராக இருக்கிற பார்ட்னருக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். அப்புறம் நிறையா விஷயத்த வந்து நம்ம விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படிங்கிற தன்மையாக இருக்கும். அதனால் ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து கவனமாக மேற்கொள்ளணும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.